தனியாய் திரியும் நம்மை இறைவனோடு இணைக்கவே, இறைவனின் அன்பினால் ஆனந்தத்தால் நிறைக்கவே பிரச்சனைகள் உருவெடுத்து வருகிறது என்ற உண்மை உணர்ந்து எல்லா காலங்களிலும் தியானத்தினால் இறைவனை இறுகப் பற்றியிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். ஒரு பெரிய தொழிலதிபர் தினம் தினம் பல பல ரூபத்தில் பல பல பிரச்சனைகள், தொழிலில் போட்டிகள் ஒருபுறம், அரசாங்கத்தின் நெருக்கடிகள் ஒருபுறம், தொழிலாளர்கள் புரட்சி ஒருபுறம் என அத்தனை பிரச்சனைகளையும் சிரித்த முகம் மாறாமல் எல்லாவற்றையும் எளிதாய் சரி செய்யும் அவரது திறமையைக் கண்டு அவரது பிஏ, அதெப்படி சார் ஆளுக்காள் வந்து ஏதாவது ஒரு குடைச்சலை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் எல்லாவற்றையும் எப்படி சிரித்த முகம் மாறாமல் டென்ஷனாகாமல் சரி செய்து விடுகிறீர்கள் என கேட்கின்றார். தொழிலதிபர் மெலிதாக புன்னகைத்தபடியே, என் தந்தைதான் எனது குரு, அவர் கற்றுத்தந்த பாடம்தான் இது. அவர் ஒரு ஜவுளி கடையில் சேல்ஸ்மேனாக வேலை பார்த்து வந்தார். வாடிக்கையாளர்கள் அந்த துணியை எடுத்து காட்டுங்கள், இந்த துணியை எடுத்து காட்டுங்கள் என கூறி ரேக்கில் இருக்கும் அத்தனை துணிகளையும் எடுத்து டேபிளில் குவித்து வைத்துவிட்டு அதில் தொண்ணூறு சதவீதம் பேர் எதையுமே வாங்காமலேயே கூட சென்று விடுவார்கள். ஆனால் என் தந்தையோ அதை எடுத்து மடித்து ரேக்கில் அடுக்குவதில் ஒரு நாளும் சோர்வடைந்தோ முகம் சுளித்தோ நான் பார்த்ததே இல்லை. ஏம்பா உனக்கு கோபமே வராதா என கேட்டால், கலைப்பது அவர்கள் வேலை, மடிப்பது என் வேலை, வேலை பார்த்தால் தானே சம்பளம் என சிரித்து கொண்டே கூறுவார். இன்று நான் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகிவிட்டாலும் என் தந்தையின் வேலையைத்தான் வேறு ஒரு ரூபத்தில் செய்து கொண்டிருக்கின்றேன் என்றார். மனிதர்கள் எப்படியும் நடந்து கொள்ளலாம், சூழ்நிலை எப்படியும் திசை மாறலாம். அதை சரி செய்வது, நேராக்குவது, அழகாக்குவது என்பது ஒரு கலை. அப்பா வார வாரம் அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வாங்கி வந்து விடுவார். ஆனால் அதை எப்பொழுது எப்படி சமைக்க வேண்டும் என்பது அம்மாவின் தனி கலை. ஊற வைப்பது, அரைப்பது, வேக வைப்பது, வறுப்பது, பொரிப்பது, மசாலாவுடன் அன்பையும் சேர்த்து சமைப்பது, அதை அன்போடு பரிமாறும்போது அடடா அதன் சுவையும் மனமும் சொர்க்கத்தையே நினைவுபடுத்தும் அல்லவா? அப்படித்தான் சூழ்நிலையும் கடுகடுவென சுவையற்ற அரிசி பருப்பு போல இருந்தாலும் நமது அன்பால், கருணையால், பணிவால், நேர்த்தியான உழைப்பால் எதையும் யாரையும் மிக மிருதுவாக மிக சுவையாக மாற்றிவிட முடியும். இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள், இது ஏன் இப்படி இருக்கிறது என நொந்து போகாமல் நாம் என்ன செய்தால் எப்படி செய்தால் இதை நேராக்கலாம் சரியாக்கலாம் என்ற பாணியில் நம் சிந்தனையை வடிவமைக்க பழகுவோம். சிந்தனை சரியாகிவிட்டால் சொல், செயல், சூழல், மனிதர்கள், இயற்கை என எல்லாம் மாறிவிடும். சூழ்நிலை சரியாகிவிட்டால் அல்லது யாராவது சரியாகிவிட்டால் நான் சரியாகி விடுவேன் என்பது ஒரு விதமான அடிமை பண்புதான். சரி செய்வது என்பது எனது வேலை, சரி செய்வது என்பது எனது கடமை, எனது திறமை. எதிர்பார்த்திருந்தது போதும், அதில் துயரத்தை தவிர வேறெதுவும் இல்லை.
ஒரு தவறு அல்லது ஒரு குறை நம் கண்ணில் படுகிறது என்றால் அதை கண்டு கொதித்தெழுவது என்பது சாதாரண மக்களின் பண்பு. அதை எப்படி சரி செய்வது என்று சிந்தித்து செயல்படுவதே ஒரு அரசனின், ஒரு தலைவனின் பண்பாகும். நமது அறிவையும் திறமையையும் வெளிப்படுத்தும் ஒரு நல்ல வாய்ப்புதான் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு சவால்களும் ஆகும். கடைக்காரர் வாடிக்கையாளரை பார்த்து ஒரு பொழுதும் கலங்குவதே இல்லை. நமது சரக்கை நல்ல விலையில் விற்று லாபம் பெறப்போகின்றோம் என்ற மகிழ்ச்சியில்தான் வாங்க வாங்க என அன்புடன் வரவேற்கின்றார். அதுபோலவே நாம் சந்திக்கும் ஒவ்வொரு சவால்களும் நமக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கவே வந்திருக்கின்றது. வேறு யாரிடமும் இல்லாத அறிவு, ஆற்றல், பண்பு நம்மிடம் இருப்பதால் தான் நாம் சந்திக்கும் மனிதர்கள் நம்மை தேடி வந்திருக்கிறார்கள். நாம் சந்திக்கும் விஷயங்கள் நம்மை தேடி வந்திருக்கின்றன. இவர்கள் எதிர்பார்க்கும் சக்தியோ ஞானமோ என்னிடம் இல்லையே என ஒரு பொழுதும் அஞ்ச வேண்டாம். நமக்கு நம்மை பற்றி தெரிந்ததெல்லாம் சரியாக பார்த்தால் பத்து சதவிகிதம் கூட தெரிந்திருக்காது. மிச்சம் தொண்ணூறு சதவிகிதம் நமக்குள்ளேயே நாமே அறியாத வண்ணம் மறைந்திருக்கின்றன. தினமும் குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது மனதை அமைதியாக்கி அமருங்கள். அமைதி கடலான இறைவனை அன்போடு நினைவு செய்யுங்கள். தியானம் செய்யுங்கள். Silence is a true friend who never betrays. அமைதியே உண்மையான நண்பன், அவன் ஒரு பொழுதும் உங்களை ஏமாற்றுவதே இல்லை என்கின்றார் சீன தத்துவ ஞானியான கன்ஃபூசியஸ். மனம் அமைதி அடையும் பொழுது புத்தி எனும் கண் திறக்கின்றது. எல்லாவிதமான பிரச்சனைகள் எனும் பூட்டுகளுக்கு அமைதியான தியானத்தில்தான் தீர்வுகள் எனும் மிக அழகான சாவிகள் கிடைக்கின்றன.